நம்ம இப்ப பார்க்க போற பகுதி கொங்கண சித்தர் பாடல்கள். இந்த கொங்கண சித்தர் பாடல்கள், கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தோம்னா பதினெண் சித்தர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதினெண் சித்தர்களுள் ஒருவர் தான் இந்த கொங்கண சித்தர். பதினெண்ணு மொத்தம் எத்தனை? பதினெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கொங்கண சித்தருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா போகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த போகரை போகரை பின்பற்றி தான் இவரும் மிகப்பெரிய சித்தராக உருவாகி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் எந்த மாநிலத்தில் பிறந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா கேரள மாநிலத்துல பிறந்தவர், புளிங்கக்குடியில் தோன்றியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடு விட்டு கூடு பாயும் வித்தையில் வல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூடு விட்டு கூடு பாய்தல்னா என்னது? நீங்க நானாகவும் நாம் நானு நீங்களாகவும் மாறக்கூடிய ஒரு அந்த வித்தையை கற்று தேர்ந்தவர் யாருன்னா இந்த சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, கொங்கண சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல சித்தர்கள் அப்படின்னாலே அவர்கள் வந்து தவத்தில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி தவம் செய்யும் போது அவர்களுக்கு ஏதாவது இடர்பாடு ஏற்பட்டா அவர்களுக்கு என்ன வந்துடும்? கோபம் அதிகமா வந்துடும். அப்படி அந்த கோபத்துல வந்து மேலே பறந்த புறாவை தன்னுடைய கண்ணால் எரித்தவர் தான் யாருன்னு சொல்றாங்க. நிமிர்ந்து பார்த்தோன்னே புறா என்ன ஆயிடுச்சு? கொக்கு, சாரி கொக்கு கொக்கு என்ன ஆயிடுச்சு? எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சாம்பலாகி விட்டது. அப்படி தன்னுடைய தவத்தை கலைத்தவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கோபம் கொள்ளக்கூடியவராக இந்த சித்தர்கள் விளங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல உங்களுக்கு பாடப்பகுதியில ஐந்து பாடல்கள் கொடுத்திருக்காங்க. இந்த ஐந்து பாடல்களை இரண்டு பாடல்கள் சிவபெருமானின் மீது உள்ள அந்த இறை அன்பையும், மீதி இருக்கக்கூடிய அந்த மூன்று பாடல்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அபிராமியின் மீதான அன்பினையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இந்த இறைவன் மீது நாம் கொள்ளக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறது வந்து எப்பயுமே எது சார்ந்தது? ஒரு நம்பிக்கை சார்ந்தது. எல்லாருக்கும் எல்லா மதங்களையும் எடுத்துக்கிட்டோம்னாலே இறை அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த இறைவன் மீதான நம்பிக்கையை கொங்கண சித்தர் எப்படி வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறதான் இந்த பாடப்பகுதி. முதல் பாடல் பாத்தீங்கன்னா அந்த கொங்கண சித்தர் சிவபெருமான் இந்த நமசிவாயா அப்படிங்கிறத, ஓம் நமசிவாயா அப்படின்னு சொல்றதுல இந்த நமசிவாயா அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்துக்குள்ள இந்த உலகமே அடங்கியிருக்கு. என்ன சாஸ்திரங்கள் வந்தாலும் சரி, வேதங்கள் நடந்தாலும் சரி, வேள்விகள் நடத்தினாலும் சரி, அந்த நமசிவாயா அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை சொன்னாலே போதும், எல்லாம் நமக்கு வசமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்ப அவருக்கு வந்து சிவபெருமான் மீது இருந்த நம்பிக்கையை இந்த பாட்டு வெளிப்படுத்துது. அதே போல இரண்டாவது பாட்டு, இந்த உடலை நம்ம என்ன நினைக்க கூடாது? வெறும் உப்பிட்ட பாண்டம்னு நினைக்க கூடாது, ஊத்தை சடலம் என்று நினைக்க கூடாது அப்படிங்கிறாரு. இந்த உடல் அதுக்கு மேலாக யார் குடிகொண்டிருக்கிறது? மனமாகிய இறைவன் குடிகொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த மனதை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால இந்த உடலை வந்து சடலம் என்று நினைக்காதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கடுத்து இந்த பாடல் வந்து எதுல இடம்பெற்றிருக்குன்னா வாழை கும்மி அப்படிங்கிற கும்மி பாட்டுல இடம்பெற்றிருக்கு. இந்த கும்மி பாடல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாரும் கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கும்மி அடித்து விழாக்கள் கொண்டாடுற வழக்கம் இருக்கு இல்லையா, அங்கு பாடக்கூடியதான் அந்த கும்மி பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி கும்மி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே போலதான் இந்த பாட்டு வந்து முடியும் முடியும் அடிகளில் எல்லாம் என்ன வரும்னா அடி அடின்னு வரும். கொட்டுங்கடி கும்மி அடி அப்படின்னு சொல்லி அடி அடின்னு முடியக்கூடிய வரிகளை உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த வாழைப்பெண் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சக்தியை குறிக்கக்கூடியது. வாழைப்பெண்ணா யாரு? சக்தி. அதுவும் பதினாறு வயது இருக்கக்கூடிய இளம் மங்கையான தெய்வமான சக்தியை குறிக்கக்கூடியதான் இந்த வாழைப்பெண் அப்படிங்கிற வார்த்தை இந்த பாடற் பகுதியில. அப்படி அந்த வாழைப்பெண் நமக்கு என்னவெல்லாம் செய்வாள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, முயற்சியை தரக்கூடியவளாகவும் ஆசைப்படாது இருப்பதற்கான வழிகளை காட்டக்கூடியவளாகவும், முயற்சினா என்னது? எட்டாத கொம்பினை கூட எட்டி பிடித்து நாம் என்ன பண்ண வேண்டும்? தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் நினைத்த காரியத்தில் நம்ம என்ன பண்ணணும்? வெற்றி அடையணும்னா அதுக்கு நமக்கு என்ன வேணும்? கட்டாயம் முயற்சி இருக்கணும், அப்படிதானே? நாம் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் நம்ம வெற்றி அடைவதற்கு முயற்சி மிக மிக முக்கியம். அப்படி அந்த முயற்சியை தரக்கூடியவளாக யார் இருக்கான்னு சொல்றாரு? சக்தி இருக்காங்க அப்படிங்கிறார். அப்ப அதாவது அந்த வாழைப்பெண் இருக்கிறாள். அப்ப அந்த வாழைப்பெண்ணை வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? பொறுமை, தன்னம்பிக்கை, முயற்சி இது எல்லாமே நமக்கு வசப்படும் அப்படிங்கிறாங்க. அதே போல எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் நாம் எப்படி வாழலாம்? மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றாலும் இறையாகிய அபி அபிராமியையும் சக்தியையும் நாம் வழிபட வேண்டும் அப்படிங்கிறதான். ஆயுசு கொடுக்கக்கூடியவளாக அபிராமி விளங்குகின்றாள் அப்படிங்கிறாங்க. அதே போல நாம் இப்படி உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அழகுற கொங்கண சித்தர் எடுத்து காண்பிப்பதற்கு ஒரு மொழி தேவைப்படுகிறது என்றால் அந்த மொழி எந்த மொழி? தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை எனக்கு தந்தவளும் யாருன்னு சொல்றாரு? சக்தியாகிய அபிராமி அப்படிங்கிறார், வாழைப்பெண் அப்படிங்கிறார். இப்படி எல்லா விதமான நல்ல செயல்களையும் எனக்குள்ள கொடுத்தவள் யாருன்னு சொல்றாங்க. அதாவது கொங்கண சித்தருக்குள்ள கொடுத்தவங்க யாருன்னு சொல்றாங்க? சிவபெருமானும் சக்தியும். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானையும் சக்தியையும் வழிபடுவதுதான் யாருடைய நோக்கமாக இருந்திருக்கு? கொங்கண சித்தரினுடைய நோக்கமாக இருந்திருக்கு. இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இறை நம்பிக்கை. அந்த இறை நம்பிக்கை நமக்கு என்னவெல்லாம் கற்றுத்தருகிறது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த இந்து மதத்தை சமய இந்து சமயத்துல வந்து இறை கொள்கை அப்படிங்கிறது ஒரு நீண்ட வரலாறு உடையது, அப்படிதானே? அந்த வரலாறுல நம்ம என்ன பண்றோம்? கொங்கண சித்தர் பாடல்கள்ல சும்மா கொஞ்சம் மட்டும் நம்ம இந்த பகுதி மூலமா தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். இதை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது, அதாவது இந்த இறை நம்பிக்கை பத்தி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தா நீங்க சொல்லலாம். முனீஸ்வரி சொல்லுங்க.
மேம், இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து நம்மளோட நம்மளோட உடம்பு வந்து அது வந்து பிணம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உடம்பு வந்து நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம். அதை வந்து நம்ம கரெக்டாக அதை பயன்படுத்திக்கணும்.
அது வந்து கடவுள் நமக்கு கொடுத்ததால அதை நம்ம பிணம் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஊத்தை அந்த வேர்டு சொல்லக்கூடாது.
அதனாலதான் சொல்றாங்க, என் உடம்பில் ஈசன் குடியிருக்கிறதுனால அந்த உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லி இன்னொரு வரிகள் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடம்பில் ஈசன் ஈசன்னா யாரு? சிவபெருமான். அந்த சிவபெருமான் குடியிருக்கிறதுனாலதான் நம்ம என்ன சொல்றோம், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படிங்கிறோம். அப்ப அந்த உடம்பு வளர்ந்தாதான் எது வளரும்? உயிரும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து
அப்புறம் என்னன்னா ஆசை அது இருக்கு மேம். இப்போ வந்து நமக்கு அதிகம் ஒரு பேராசை வந்து எப்போவுமே படக்கூடாது. அப்படி நமக்கு எந்த ஆசையும் வந்தாலுமே அது வந்து நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கணும், வெளியே காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மேம். அதே மாதிரி அந்த இறைவன் சொல்கிறாங்களா, அவங்க சா அவங்க அந்த இறைவனை வந்து நம்ம முழு மனசோட கும்பிடணும், சாமி கும்பிட்டோன்னா அவங்க வந்து நமக்கு ஒரு நல்லது செய்கிற மாதிரி அப்படி வச்சுக்கணும், நம்பிக்கை அப்படி வச்சுக்கலாம்.
உம் ஒரு நம்பிக்கை, மனிதர்களுடைய நம்பிக்கை.
இப்போ நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம போய் சாமி கும்பிட்டா சாமி எந்த தீர்வும் கொடுக்காது. ஆனால் அந்த ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷன் இருக்கும்.
உம் பொறுமையாக இருந்தோம். அந்த ஐந்து நிமிடத்துல வந்து ஐம்புலன்களையும் நம்ம என்ன பண்றோம், கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம். அந்த ஐந்து நிமிடங்கள் அந்த ஐம்புலன்களையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும் போதே, அதனாலதான் நம்ம சித்தர்கள் கொண்டு வந்ததுதான் என்னது, சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. அப்ப அந்த சித்த மருத்துவம் மூலமா நிறைய நோய்களை எல்லாம் குணப்படுத்துறாங்க. முத்திரைகள் சொல்றாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஆங்கில மருத்துவத்துல சரி பண்ண முடியாதது கூட நம்ம என்ன பண்ண முடியும், ஆயுர்வேதம் சித்த மருத்துவத்துல முழுமையாக குணமடைய முடியும். அப்படி நல்ல செயல்களை எல்லாம் நமக்காக விட்டு சென்றவங்க தான் யாரு, சொல்லி வச்சுட்டு போனவங்க தான் யாரு, இந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நன்றி.